திரு jaya அவர்கள் எழுதிய மணி விழிகள் பேசும் மௌனமொழி. நேற்று மாலை வசீகரன் பார்க்கிங் ஏரியாவிலிருந்து நடந்து வந்தவன் அங்கே ரிசப்ஷனில்தான் ஏதோ விசாரிப்பது போல நின்று கொண்டிருந்தான். மாயா செல்வதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்தான் சென்றான். சரவணன் வெளியே இருப்பதாக சொல்ல அவ்விடம் கேட்டு சென்றவன் சரவணனுக்கு ட்ரெய்னர் உடுப்பது போல சில உடைகளை வாங்கி கொடுக்க அவன் மறுத்தாலும் விடவில்லை. பின்பு வசீகரனின் நண்பன் சொன்ன அந்த ஜிம்முக்கு நேராக அழைத்து சென்றான். அவர்கள் முதலில் பார்த்தது என்னவோ டைட் ட்ராக்கில் பாடி பில்டர் போல வந்த சரவணனை தான். கண்டதுமே ஓகே சொல்லிவிட்டார்கள். கூடவே அவன் தலைமுடியையும் கொஞ்சம் ட்ரிம் செய்து அழைத்து சென்றிருந்தான் வசீகரன். செய்வதை திருந்தச் செய் என்பதை முழுவதுமாக கடைபிடிப்பவன் வசீகரன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த வேலை சரவணனுக்கு கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காகவே அவனை அதற்கு தகுதியான உடையோடு அழைத்து சென்றான். அதுபோல வேலை கிடைத்தால் தங்கையின் திருமண வாழ்வில் பிரச்சனை வராது என்பது அவன் கணித்ததே. வெறும் இவர்களுடைய திருமணத்தோடு நிறுத்திவிட்டாலும் பிரச்சனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதனால்தான் இவர்கள் செட்டில் செய்வதோடு மாயாவையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தான். அதன்பின் இருவரும் திருச்சியில் இரவு நேரத்தில் சிறிது நேரம் சுற்றிவிட்டு வந்து ரோட்டுக்கடை உணவுகளையெல்லாம் ரசித்து ருசித்துவிட்டு வசீகரன் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு அழைத்து வந்தான். பரவாயில்ல மாப்பிள்ள, உனக்கு நல்ல பெரிய ஹோட்டலாக தான் உன் கம்பெனியில் கொடுத்துருக்காங்களே என்று ஹோட்டல் அறையை பார்த்து கொண்டே சரவணன் கூற, அவனை பார்த்து சிரித்து வசீகரன், ஹோட்டல் இல்லை மச்சான், ரூம், இந்த ரூம் மட்டும்தான், அதுவும் இந்த வேலை முடிகிற வரைக்கும் தான் என்று சிரித்தவன், நீயும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம், ஆனால் அதுக்கு உன் திறமையை வளர்த்துக்கோ, நிறைய கான்டாக்ட் பிடிச்சி வை, பெரிய பெரிய விஐபிக்கு ட்ரெயினியாக ஆனால் இந்த மாதிரி ஹோட்டலில் என்ன ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டு தருவாங்க தெரியுமா என்று அவனின் பணிகளை எல்லாம் விவரித்து கூற ஆசை பொங்கியது சரவணனின் கண்களில். ஆசையை கண்ணில் மட்டும் காட்டக்கூடாது மச்சான், கருத்தாக வேலையிலும் இருக்கணும். உனக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், என்னை நம்பி என் ஃப்ரெண்டு வாக்கு கொடுத்து இருக்கான் என்றதும் வசீகரன் சொல்ல வருவதை புரிந்து கொண்ட சரவணன், கண்டிப்பாக மாப்பிள்ள, இதை விட எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, இந்த வாய்ப்பை நான் பிடிச்சிக்குவேன் கெட்டியா என்றான். மறுநாள் காலையில் இங்கே பக்கத்தில் ஏதாவது எனக்கு மேன்ஷனில் ரூம் ரெடி பண்ணி கொடு மாப்பிள்ள என்று இவன் கேட்க, இவன் அந்த ஒரு ஜிம் ஓனருக்கு ஃபோன் செய்ய அவங்க ஜிம்மின் மேலே சிங்கிள் பெட்ரூமோடு வீடு இருப்பதாக சொல்ல அதையே வாடகைக்கு பிடித்து விட்டான் வசீகரன். சரி மாப்பிள்ள, நான் ஊருக்கு கிளம்புறேன், போயிட்டு எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வண்டியும் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றான். இப்போதைக்கு எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை மச்சான் என்றான் வசீகரன் கூர் பார்வையில். ஐயையோ, நான் வாயே திறக்க மாட்டேன் சாமி, நீ எப்போ சொல்ல சொல்கிறியோ அப்போதைக்கு சொல்கிறேன், இப்போது வேலை கிடச்சிருக்குன்னு மட்டும்தான் சொல்ல போகிறேன் என்று சென்று விட்டான் சரவணன். சப்பா, இவ ஒருத்தியை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு என்று அயர்ந்து அந்த கட்டிலில் விழுந்தவன் கண் முன்னே படபடைக்கும் இமைகளோடு தன் குட்டி சிவந்த நாவினை நீட்டியபடி அதிர்ந்த விழியோடு வந்து நின்றாள் மாயா. மாயா, மாயா, இன்னும் என்ன செஞ்சு உன்னை கரெக்ட் பண்ணடி என்று வாய்விட்டே புலம்பினான். தொடரும்.